வணக்கம், இது உங்களுக்கு பிரகாஷ் டாக்டர். பிரகாஷ் டாக்டர் இந்த நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Maruthi Omni இல்லை நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் கூட வச்சுங்க. இப்போது கார்பரேட்டர் இன்ஜினா இல்லை அது வந்து இன்ஜெக்டர் டைப்பாக, அது MPFI engine வாங்க, அந்த டைப்பாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். எதுக்காக இந்த வீடியோ பண்ணால், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் யூடியூப்பில் தேடி பார்த்தேன். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது மட்டும் வீடியோ என்னால் எவ்வளோ சர்ச் பண்ணி போய் கண்டுபிடிக்க முடியல. அதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். சிம்பிள் மெத்தடு. கார்பரேட்டர் இன்ஜினுக்கும் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுக்கும்னா, எம்பிஎஃப்ஐ இன்ஜினா இந்த பாருங்கள், இப்போ லைவாக காட்டுறேன். இது வந்து கார்பரேட்டர் இன்ஜினு. இந்த பாருங்கள், இப்போ ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்னா கொஞ்சம் சுற்று வாங்கி ஸ்டார்ட் ஆகும், வேறு ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், அது ஆனால் இது எல்பிஜியில் இருக்க வண்டி. இது பாருங்கள், ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா? இதுதான் விஷயம். கொஞ்சம் சுற்று வாங்கி ஸ்டார்ட் ஆகும். ஃபியூல் எம்பிஎஃப்ஐ இன்ஜினா உடனே ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு மேலே உங்களுக்கு சின்ன டவுட்டாக இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து இசிஎம் வரும். இந்த உள் பாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே வந்து இசிஎம் வரும். அப்படி இசிஎம் வந்தால் அது எம்பிஎஃப்ஐ இன்ஜின், இசிஎம் வரலன்னா அது carburetor engine. அதே மாதிரி எம்பிஎஃப்ஐ இன்ஜின் பெஸ்ட்டாக carburetor engine பெஸ்ட்டான்னு பார்த்தா என்னை பார்த்தீங்கன்னா carburetor engine தான் பெஸ்ட்டு. ஏன்னா எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டங்கள்லாம் எம்பிஎஃப்ஐ இன்ஜெக்டர் டைப் வரல. இப்போ இந்த வண்டி எங்கன்னா போய் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட ஒரு சின்ன மெக்கானிக் கூட ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இன்ஜெக்டர் டைப் அப்படி கிடையாது. இன்ஜெக்டர்ன்றது என்னென்னா பெட்ரோலில் இருக்கிற டேங்க்கில் இருக்கிற பெட்ரோலை உடனே எடுத்து இன்ஜினுக்கு அனுப்பும். ஆனால் இந்த கார்பரேட்டர் இன்ஜின்றது வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் உறிஞ்சி எடுத்து இன்ஜினுக்கு வரும். அதனால் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சுற்று வாங்கி ஸ்டார்ட் ஆகும், இசிஎம் வராது. இசிஎம் வந்தாலே அது வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜின். அதே மாதிரி இந்த சீட்டை கழட்டினாலே தெரியும். இப்போ என்னால் சீட்டை கழட்ட முடியல. இந்த சீட்டை கழட்டினீங்கன்னா சின்ன சின்ன கருப்பு கலராக சொருவர் டைப் வரும். அது வந்தாலுமே எம்பிஎஃப்ஐ இன்ஜின். அது வரலனாலே கார்பரேட்டர் இன்ஜின் தான். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இசிஎம்மே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, குழப்பமான இசிஎம் வந்தால் எம்பிஎஃப்ஐ இன்ஜின், இசிஎம் வரலன்னா carburetor engine. ஆனால் எம்பிஎஃப்ஐ தான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல மெக்கானிக் கேட்டிங்கன்னா இன்ஜெ carburetor engine தான் பெஸ்ட்டுன்னு. ஏன்னா carburetor engine இப்படி கூட சொல்லலாம், இது நான் சென்சார், அது சென்சார். இப்போ ஒரு சிஆர் ஃபோர் இன்ஜின் இண்டிகோவில் பார்த்தீங்கன்னா கிளச்சை மறிச்சு தான் இன்ஜின் ஆன் ஆகும். அது ஃபுல் சென்சார். அந்த வண்டி யாருமே லைக் பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் இதில் இசிஎம் வந்தால் அது வந்து சென்சார், இசிஎம் வரலன்னா நான் சென்சார் carburetor engine. ஞாபகம் வச்சுங்க. இதை டிஃப்ரெண்ட்டுக்காக நான் வீடியோ தேடி தேடி பார்த்தேன். இந்த வீடியோ மட்டும் கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு வீடியோ இல்லை. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.